வணக்கம். நான் நாகராசா வர்ணகுலசிங்கம், வடமராட்சி வடக்கு கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசங்களின் இந்த உபதலைவர். நேற்றைய தினம் இருபத்தி மூன்று சனிக்கிழமை எங்கள் இந்த கடத்தொழில் புதிய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களை சந்தித்து நாங்கள் நாலு மாவட்டக்காரரும் எங்கள் இந்த கடத்தொழில் சம்பந்தமான பிரச்சனைகளை கலந்த கலைச்சு நாங்கள் அந்த அடிப்படையில் நாங்கள் வந்து முதலாவதாக நாலு மாவட்டம் சேர்ந்தெடுத்த ஒரு முடிவான ஒரு தீர்மானம் உண்டு. அதில் வந்து எங்களது வடக்கு மாகாணத்தில் முதல் செய்ய வேண்டிய தீர்மானங்கள் ஒரு மகஜராக எடுக்கப்பட்டு அவர்கிட்ட கையளிக்கப்பட்டது. அப்போ அந்த அடிப்படையில் நான் அவரை கேட்டுக்கொண்டது முதல் வந்து இங்கே வந்து தடை செய்யப்பட்ட தொழில்கள் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்திலே அரசாங்கத்தாலேயே தடை செய்யப்பட்ட தொழில்கள் பதினாறு தொழில்கள் இருக்குது. அந்த சட தடை செய்யப்பட்ட தொழில்களை வந்து ஒவ்வொரு அமைச்சரும் வந்து வந்து கிடப்பில் போடுறார்களே தவிர அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு ஒருத்தருக்கும் திராணி இல்லை என்று. அப்போ நீங்கள் வந்திருக்கிறீர்கள், இதை தன் உடனடியாக இந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி அடுத்தது வந்து இந்த சுருக்கு வேலை இந்திய நிலுவ படகு எல்லாம் தாண்டாமல் தடுத்து நிறுத்த வேணும் என்று சொல்லி அவரை கேட்டுக்கொண்டதும், அடுத்தது வந்து எங்கள் இந்த இப்போ என்னடா தென்னிலங்கையிலேருந்து வெளி மாவட்டங்கள்லேருந்து வந்து இங்கே வந்து சட்டவிரோதமான தொழில் ஏனென்று சொன்னால் இங்கே ஒரு அஞ்சூறு அறுநூறுக்கு மேற்பட்ட படகுகள் வந்து குடாரப்பு இந்த சைடில் வந்து இருந்து கொண்டு இரவிரவாக வந்து எங்கள் இந்த தொழிலாளிகள் இந்த விலைகளை வெட்டுறதும் தாங்கள் சட்டவிரோதமான தொழிலை செய்து கொண்டு எங்களோட தொழில்களை அழித்து எங்களது வாழ்வாதாரத்தை அழித்து அடுத்தது வந்து போத வஸ்து கடத்துகிற நடவடிக்கையிலையும் இவர்கள் ஈடுபடுறார்கள். ஏற்கனவே ஒரு படகு கொண்டு வந்து இந்தியாவில் பிடிபட்டும் இருக்குது. தே வெளி மாவட்டக்காரர்கிட்ட படம் கொண்டு இந்தியாவில் பிடிபட்டும் இருக்குது. அப்போ இது சம்பந்தமாக நாங்கள் வச்சுனாங்க, நாங்கள் வந்து இனிமேல் வந்து வெளி மாவட்டக்காரருக்கு இங்கே அனுமதி வழங்க வேண்டாம். ஏற்கனவே இருந்தவர்களெல்லாம் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு அது நீரியல்வளத்துறையாக இருக்கலாம், அதுக்கு முன் அமைச்சராக இருக்கலாம், அல்லது டிஜியாக இருக்கலாம். ஏனென்று சொன்னால் பொருத்தங்கள் பேசி இப்போ ஒவ்வொரு படகுல இது ஐம்பதாயிரத்துலேருந்து இருபத்தையாயிரம் வரையும் ஒவ்வொரு படகுக்கு வேண்டப்பட்டிருக்கு. அது இங்கே யாழ் மாவட்டத்தில். வெளி மாவட்டத்தில் அவை வெளியில போய் அங்கே டிஜியிட்ட பொறுப்படுக்க எவ்வளோ லஞ்சம் கொடுத்து ஓ அவங்க போ அனுமதிகள் பெற்றார்களோ எங்களுக்கு தெரியாது. அப்போ இப்படியா இங்கே வந்து எல்லாம் லஞ்சம் லஞ்சம் ஊழல் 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 என்ற ரீதியில்தான் போய்கொண்டே இருக்குது. ஒரு தரம் வந்து சரியான முறையில் நடவடிக்கையில் இறங்குறதுக்கு எந்த விதமான ஒரு அரசாங்க உத்தியோகத்தரமாக இருக்கும் திராணி இல்லை. இன்றைக்கு நாங்கள் இன்றைக்கு நேற்று இல்லை, நாங்களும் இந்த யுத்த காலம் முடிஞ்ச காலத்திலேருந்து எங்களோட கடல் வளம் அழிக்கப்படுது, கடல் வளம் பாதிக்கப்பட்டிருக்கு, எங்களது தொழிலாளிகள் வாழ்வாதாரம் இன்றி அவதிப்படுகிறார்கள் என்று சொல்லி நாங்களும் கத்தி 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 இதில் வந்து எந்த வார அரசாங்க அதிபர்களாக இருக்கலாம், ஆளுநராக இருக்கலாம், அல்லது வந்து அமைச்சர்களாக இருக்கலாம், கடத்தொழில் அமைச்சர்களாக இருக்கலாம், நீதியளத்துறையாக இருக்கலாம், தங்கட தங்கட கடமைகளை செய்கிறதுக்கு தவறி ஊழலுக்கும் லஞ்சத்துக்கும் போய்த்தான் இவங்கள் பேர் வழியை போய் போய்த்தான் எங்கள் இந்த வளங்களை எங்கள் இந்த மக்கள் இந்த வாழ்வாதாரத்தை அழிச்சு கொண்டிருக்கிறார், அழிக்கிறதுக்கு இவங்கள் துணை போய் கொண்டிருக்கிறார்கள்.
உண்மையின்படி நாங்கள் உண்மையின்படி நாங்கள் எங்களோட கடல் வளம் இன்றைக்கு நாங்கள் யுத்தத்துக்கு முதல் நாற்பத்தெட்டு சதவீதமான மீனை நாங்கள் இங்கே பிடித்து யா கொழும்புக்கு அனுப்பி கொழும்பு ஊடாக நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பி கொண்டிருந்தது. அந்நிய செலவு இந்த கடற்தொழிலாளியே அந்நிய செலவாணி எவ்வளோத்தையும் பெற்றுக் கொடுத்து கொண்டிருந்தாங்க. இன்றைக்கு நாங்கள் யுத்தம் முடிஞ்சு இன்றைக்கு எங்கள் இந்த வடக்கில் வந்து கடற்தொழிலாளிகள் சாப்பிட்றதுக்கு சரியான முறையில் உழைச்சி சாப்பிட்றதுக்கே எங்களுக்கு வழி இல்லாத ஒரு கட்டத்தில் உருவாகிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்போ இந்த வெளிநாட்டு படகுகள், இந்தியா படகுகள் வந்து எங்களுக்கு கடல் வளங்களை முற்று அழிச்சிருக்கிறார்கள். இங்கே உள்ள இழுவ படகுகள் இப்போ குருநகர், வல்வெட்டித்துறை, அங்கால மன்னாரில் உள்ள இழுவ படகுகள் முழுக்க இன்றைக்கு ஒன்று ரெண்டு இல்லை, அதுவும் ஆயிரக்கணக்கில் வந்துட்டுது. இன்றைக்கு அந்த படகுகள் முற்று முழுதாக இந்த கடல் வளங்களை முற்றாக அழித்து கொண்டிருக்கிறார்கள். இது வந்து தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தில் இருக்கு. இந்த சட்டத்தில் தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தில் இந்த நடைமுறை இருந்தும் இந்த நடைமுறையை நடைமுறைப்படுத்த வகு தக்கில்லாத வகு வக்கில்லாத அரசாங்க உத்தியோகத்தர், அது கொழும்பில் இருக்கிற டிஜி பணிப்பாளர்களாக இருக்கலாம், அடுத்து யாழ்ப்பாணத்தில் இருக்க உதவி பணிப்பாளர், அடுத்தது மற்றாக்களாக இருக்கலாம். இன்றைக்கு உங்களது பொறுப்பு என்ன? நீங்கள் கடல் வள நீரியவளத்துறை என்றால் என்னென்று தெரியாத ஆக்கள் நீர்வளத்துறை இருக்கிறீர்கள். நீர்வளத்துறை எங்கட கடல் வளத்தை பாதுகாக்கணும். கடல் வளத்தை பாதுகாத்தா தான் மீன் வளம் பெருகு. மீன் வளம் பெருகினா தான் எல்லாரும் செழிக்கலாம். இப்போ நாங்கள் கடற்தொழிலாளிகள் வந்து உழைச்சி சந்தோஷமாக இருந்தால் தான் எல்லாருக்கும் உழைப்பு வரும். அது நகைக்கடையாக இருக்கலாம், உடுப்பு கடையாக இருக்கலாம், அல்லது மரக்கறி எதுனாலும் மக்கள் கண்ணை மூடிக்கொண்டு வேண்டி சாப்பிடுவார்கள், கண்ணை மூடிக்கொண்டு செலவழிப்பார்கள். இன்றைக்கு நாங்களே சாப்பிட வழி இல்லைன்னு சொன்னால் அதே மாதிரி எல்லாருக்கும் தான் அதில் கஷ்டம் வரும். அது உடுப்பு கடையாக இருக்கலாம், நகை கடையாக, இது எல்லாருக்கும் அதில் ஒரு அரை அரைக்கரவாசி விழுக்காடு அவைக்கு இருக்குது. அப்போ இன்றைக்கு எங்களது கடல் வளத்தை பாதுகாக்க தவறுனவங்கெல்லாம் இந்த முழு பேரும் இருக்கிறாங்க. நாங்கள் முன்னுக்கு இருந்த ஆளுநர்கிட்டையும் போய் கதைச்சு நாங்கள் கடிதம் கொடுத்துனாங்க, அடுத்தது அரசாங்க அதிகாரிகளுக்கும் கடிதம் கொடுத்துனாங்க, எல்லாருக்கும் கடிதம் கொடுத்துனாங்க. ஆனால் ஒரு தரம் வந்து நடைமுறைப்படுத்த இல்லை. அப்போ இன்றைக்கு வந்த அமைச்சர், நேற்றைக்கு அவர் அமைச்சரை சந்திச்சு நாங்கள் எல்லா கோரிக்கையும் வச்சுனாங்க, எல்லா கோரிக்கையும் வச்சுனாங்க. அவருக்கு கோரிக்கையை வைக்கல. அவர் சில சில ஏனென்று சொன்னால் உடனடியாக செய்ய வேண்டியதும் இருக்குது, உடனடியாக செய்ய முடியாததும் இருக்குது. சிலது வந்து ராஜதந்திர அடிப்படையில் தாங்கள் செய்ய வேணும் என்ற ஒரு குறிக்கோளையும் அவர் இன்றைக்கு பேசி கொண்டு போனவர். உண்மையின்படி இவருக்கு ஏற்கனவே எங்களுக்கு இந்த பிரச்சனை தெரியும். வடக்கு மாகாணத்தில் வந்து கடற்தொழில் அமைப்புகள் வந்து கடற்தொழில் மக்கள் வந்து படுற படுற கஷ்டம், இவர்கள் தேர்தலில் வந்து வெற்றி பெறக்கும் முதலே இவருக்கு இரண்டாயிரம் இவர் யாழ்ப்பாணத்திலே ஒரு ஜேவிபி இந்த உறுப்பினராக இருந்தவர். இவருக்கு சகல விடயங்களும் தெரியும். சகல விடயங்களும் நாங்கள் இவரோட கதைச்சிருக்கிறோம். ஜனாதிபதி தேர்தலுக்கு முதலே நாங்கள் எத்தனையோ இவரை சந்தித்து இவரை கூப்பிட்டு நாங்கள் இவரோட போய் கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு கதைச்சும் ஜனாதிபதி வந்து ஜனாதிபதி வெற்றி அடைஞ்சு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்த உடனே சில அதிரடியான முறை வேறு சில அதிரடி நடவடிக்கைகள் எடுத்தவர். அதே மாதிரி ஏறந்த கடத்தொழில உங்களால் எடுக்க முடியலை. ஏற்கனவே சட்டம் இருக்கு, சட்டத்தை உருவாக்குறது அரசாங்கம் தான். தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தை உருவாக்குறது அரசாங்கம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டதும் அரசாங்கத்தால் தான் உருவாக்கப்பட்டது. அப்போ அந்த சட்டத்தை ஏன் உங்களோட அதிரடியாக சரி உடனடியாக அதிரடியான முறையில் உடனடியாக இந்த உள்ளூரில் இருக்க தடை செய்யப்பட்ட தொழில் ஏன் உங்களால் நடைமுறைப்படுத்த முடியலை? அது ஜனாதிபதியாக இருக்கலாம், கடத்தொழில் அமைச்சராக இருக்கலாம், கடத்தொழில் அமைச்சர் செயலாளராக இருக்கலாம், அல்லது பணிப்பாளர் நாயகமாக இருக்கலாம். ஏனென்றால் பணிப்பாளர் நாயகம் படம் படம் போட்டு காட்டுவார்.
அவர் படம் படியா படங்களெல்லாம் போட்டு காட்டுவார், இன்னென்ன தொழில் தடை, இதுக்கு இவ்வளோ இவ்வளோ தொழில் தடை என்று சொல்லி இந்த வந்து படங்கள் படம் எல்லாம் போட்டு காட்டி போட்டு போனவர். இதனால் எத்தனையோ ஊடகத்திலையும் சொல்லியிருக்கிறேன். அப்போ இதுகள் எல்லாத்தையும் நாங்கள் இப்போ வந்த கடத்தொழில் அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம். கடத்தொழில் அமைச்சருக்கு விரிவாக சொல்லியிருக்கிறோம். நான் விரிவாக அவருக்கு எடுத்து கூறினேன் எங்கள் இந்த பிரச்சனை. அடுத்தது ஒரு கடத்தொழிலாளிக்கு ஓய்வூதியம் பெறுது ஆயிரத்தி இருநூற்றி இருபது ரூபா. ஒரு கடத்தொழிலாளி இந்திய ஒரு ஓய்வூதியம் மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூறுவா வருதுன்னு சொன்னால் ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாவே ஒரு நாளைக்கு என்ன சாமான் வேண்டலாம்? ஒரு நாளைக்கு சாப்பிடவே பத்தாவது ஒரு ஆயிரத்தி இருநூறுவாவை ஒரு மாசத்துக்கு இன்றைக்கு ஓய்வூதியம் மட்டும் கொடுக்கிறேன். ஆனால் மற்றது எல்லாத்துக்கும் கூட்டிக்கிறேன். இப்போ உத்தியோகத்தர் வேறு கூட்டுப்படுது ஓய்வூதியம்னா ஓய் பழைய ஓய்வூதியம் எடுக்கிறாங்களோ, கூ கூட்டு அரசாங்க உத்தியோகத்தர் வேறு ஓய்வூதியம் எடுக்கிறாங்களோ கூட்டுப்படுது, எல்லாருக்கும் கூட்டுப்படுது. கடத்தொழிலாளி இது ஓய்வூதியம் ஏன் கூட்டுப்பட இல்லை? இப்படி இன்றைக்கு கடத்தொழிலாளருக்கு புரோகிப்பியல் அடிச்சோன்னு சொல்லி வவுச்சரில் சைனை வேண்டினாங்க. சைனை வேண்டினால் அந்த காசு எங்கே போச்சோ எங்களுக்கு தெரியாது, யார் கொள்ளை அடித்தாலும் எங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி இப்போ ஜனாதிபதி தேர்தலுக்கு முதல் வந்து உடனடியாக வந்தாங்க, உங்களை விலதாரம் என்று சொல்லி எல்லார்ட்டையும் வவுச்சர் போமொழியை சைனை வேண்டி கொண்டு அந்த படம் எடுத்து தான் இந்த படம் எடுத்து தான் என்று சொல்லி எல்லாத்தையும் வேண்டி கொண்டு போனாங்க. விலை இல்லை. இன்றைக்கு மானியத்தில் என்ன மண்ணெண்ணெய் தாரம் என்று சொல்லி மானியத்துக்கு வந்து கையெழுத்த வேண்டி கொண்டு எல்லாரும் பதிஞ்சு கொடுத்தாச்சு. இன்றைய வரையும் மானியம் வரை இல்லை. அப்போ இதுகளெல்லாம் இனிமேல் இப்போ புதுசாக வந்த உடனடியாக கடத்தொழில் அமைச்சர் இதுக்குரிய நடவடிக்கை அதிரடியாக சில நடவடிக்கைகள் எடுக்கணும். இன்றைக்கு எங்களோட கடல் வளத்தை பாதுகாத்து நாங்கள் திருப்பியும் பழைய காலம் மாதிரி நாங்கள் அந்நிய செலவாணியை நாங்கள் மீன்பிடியில் பெற்றுக் கொடுக்கணும். அப்போ இன்றைக்கு தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிறுத்தி இந்த சுருக்கு வேலை இந்திய நிலுவ படகு வந்து இல்லை தாண்டால் வச்சிருந்தால் எங்களுக்கு கட்டாயமாக எங்களோட கடல் வளம் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துக்குள்ளே அது திருப்பியும் உற்பத்தி ஆகும், வளரும். அதில் திரும்பியும் மீன் வளம் பெருகு. நாங்கள் திருப்பியும் பழைய காலம் மாதிரி மீனை பிடிச்சி நாங்கள் கட்டாயமாக இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் நாங்கள் யார்கிட்டையும் பிச்சை எடுக்க போக வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. யார்கிட்டையும் போய் எங்களுக்கு அதுதான் இதான் கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் வந்து ஜென்டில்மேன் மாதிரி நாங்கள் இருப்போம். எங்களுக்கு இந்த தடை செய்யப்பட்ட தொழில் எல்லாத்தையும் நிறுத்தினால் நாங்கள் அரசாங்கத்துக்கு நாங்கள் உழைச்சி கொடுப்போம். இன்றைக்கு எங்கள் இந்த தொழில் எல்லாத்தையும் இன்றைக்கு சட்டவிரோதமான தொழில் எல்லாத்தையும் ஊக்குவிச்சு இன்றைக்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? வெளிநாடு வழியை வந்து மீனை இறக்கி எங்களை சாகடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். எங்களை எப்படி எந்தெந்த விதத்தில் சாகடிக்கணுமோ அந்த விதத்தில் சாகடிச்சு கொண்டிருக்கிறீர்கள். அப்போ இனிமேல் தன்னை இப்போ வந்த புதிய கடத்தொழில் அமைச்சர் தயவு செய்து இதை கவனத்தில் எடுக்கணும். ஜனாதிபதி அவர்களோ அல்லது இப்போ இந்த புதிய கடத்தொழில் அமைச்சர் இதை கவனத்தில் எடுத்து உடனடியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனையை உடனடியாக தீர்க்க வேணும். சில பிரச்சனை அது வெளிநாட்டு பிரச்சனை, இந்தியா பிரச்சனைன்னு சொன்னால் அது நீங்கள் ரெண்டு அரசாங்கம் பேசணும், மீனவர் மட்டத்தில் பேசணும். அது வந்து ராஜதந்திரம் நீங்கள் பேசுகிறீங்களோ ராஜதந்திரம் இல்லாமல் பேசுகிறீங்களோ அது எங்களுக்கு தெரியாது. ஆனால் சட்டத்தில் இருக்கிற இப்போ பதினாறு தொழில் தடை சட்டத்தில் இருக்கிற தடை உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் அதிரடியான முறையில் உடனடியாக அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். அடுத்த இந்த வெளிநாட்டில் இருந்து உண்மையாக வெளி மாவட்டங்களில் இருந்து வர மீனவருக்கு நீங்கள் அனுமதி வழங்கக்கூடாது. இங்கே வந்து அவர்கள் வந்து ஏனென்றால் இப்போ நீங்கள் நாங்கள் போய் அங்கே வெளி மாவட்டங்களில் போய் நாங்கள் தொழில் செய்ய அனுமதிப்பாங்களோ? நாங்கள் போய் காலியில் வேறு இடங்களில் போய் கதை கேட்க அவங்க சொல்கிறாங்க, தாங்கள் ஒரு போலும் ஒருத்தரை இங்கே அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி.
அப்போ நீங்களே இந்தியா அனுப்புறீர்கள். நீங்கள் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு லஞ்சங்களை கோடிக்கணக்கில் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு இந்தியா அனுப்புறீர்கள். அது ஒன்று ரெண்டு போட்டில் அஞ்சூறு அறுநூறு ரெண்டு போட்டுகளை அனுப்புறீர்கள். ஒவ்வொரு போட்டில் மும்மூன்று ரெண்டு நாலு பேர் அவ்வளோ பேர் லைட்டோட கடலில் இறங்குறாங்க. அப்போ இந்த கடல் எப்படி இருக்கும்? இந்த கடல் எப்படி இருக்கும்? அப்போ இதுகளுக்கெல்லாம் யார் துணை போகிறது? அங்கே டிஜி ஓமன்ட்ட உடனே இங்கே உள்ள பணிப்பாளர் இவர் இங்கே உள்ள உதவி பணிப்பாளர் அவர் கிறுக்கி போட்டு அவர் போகிறார். ஏன்டா இவருக்கு அங்கே எடுத்து சொல்ல தெரியாது. இவருக்கு கடதங்களே இருப்பார், இந்த என்ன தொழிலாளர் தடை, இந்த தொழிலாளர் இந்த கடல் வளம் பாதிக்கப்படுது, இதால் அவங்கள்ட்ட மக்கள் வாழ்வாதாரம் இன்றி அவதிப்படுகிறார்கள் ரெண்டு பேருக்கு இங்கே அறிக்கை கொடுக்க தெரியாது. ஒரு அறிக்கை எடுத்து கொடுக்கணும் பாப்போம் இருக்கான். இந்த நீதிவளத்துறையால ஒரு அறிக்கை அங்கே டிஜிக்கு அனுப்பிடுன்னு சொல்லி சரித்திரமே இருக்காது. எங்க எங்க தாங்கள் சட்டவிரோதமான தொழிலை கொடுத்து தாங்கள் தங்களோட பொக்கெட்டை நிரப்புறதுக்குரிய அலுவல் பார்க்குறாங்களே தவிர கட்டாயமாக எங்களது தொழிலை எங்களது மக்கள் வாழணும், எங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது, எங்களோட கடல் வளம் பாதிக்கப்படாது, இந்த கடல் மாசடையக்கூடாதுன்னு சொல்லி எவனுக்கும் அதில் ஊக்கமும் இல்லை, எவனுக்கு அதில் நாட்டமும் இல்லை. அப்போ இன்றைக்கு ஏற்கனவே அரசாங்க அதிபராக இருந்தவர் இப்போ திருப்பியும் ஒரு ஆளுநராக வந்திருக்கிறார். அவருக்கும் இதுக்கு ஏற்கனவே எங்கள் கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அவருக்கு தெரியும். ஏற்கனவே அவரோட நாங்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கதைச்சிருக்கிறோம், அரசாங்க அதிபராக இருக்கே கதைச்சிருக்கிறோம். இப்போ அவர் வந்து இந்த கடத்தொழில் பிரச்சனைக்கு என்ன நடவடிக்கை எடுக்கிறாரோ எங்களுக்கு தெரியல. உண்மையின்படி சரியான ஒரு ஆளுநராக இருந்தால் இதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும். இந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவரும் ஒரு ஆக்கபூர்வமான நடவடிக்கை எடுக்கணும். அப்போ இது சம்பந்தமாக இல்லை, நாங்கள் இது இது சம்பந்தமாக நேற்றைக்கு இருபத்தி மூணாம் தேதி நேற்றைக்கு நாங்கள் கடத்தொழில் அமைச்சருக்கு வடிவாக எடுத்து கூறினாங்க. நான் இல்லை, எல்லாரும் அதில் வந்தவர்கள் எல்லாரும் கூறினார்கள். ஆனால் அதுக்கு ஒரு விஷ பாம்பும் வந்திருந்தது, ஒரு விஷ கிருமி விஷ பாம்பும் ஒன்று வந்து அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தது. ஆனால் ஒன்றும் கதைக்கே இல்லை, மௌனமாக இருந்து விட்டார்கள். நாங்கள் இந்த கூட்டம் முடிஞ்சோடனே வந்துட்டோம். ஆனால் நாங்கள் உண்மையின்படி கடத்தொழில் அமைச்சரையும் திரும்பி இப்போ புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சர் திரு சந்திரசேகர் அவர்களையும் எங்களது மாண்பு ஜனாதிபதி அவர்களையும் தயவாக மாண்புவாக கேட்கிறது, உடனடியாக தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டத்தை நடைமுறைப்படுத்தி இதை சுருக்கு வலையை நிப்பாட்டணும்னு சொல்லி உடனடியாக நாங்கள் கேட்கிறோம். நீங்கள் அதிரடி நடவடிக்கை எடுக்கிறீர்கள், அதே மாதிரி இதுவும் ஒரு நடவடிக்கை அவங்க இந்த கவனத்தில் எடுத்து இதுக்கும் ஒரு உடனே இந்த சட்டத்தை கையில் எடுத்து உடனடியாக அதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு உங்களோட தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஏனென்றால் எங்களந்த கடத்தொழில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை முதல் தென்னிலங்கையில் உள்ள சிங்கள கடத்தொழில் அமைச்சர்கள் இருக்கும் வரையும் எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. நாங்கள் நூற்றுக்கு ஐம்பது விதமான பிரச்சனை தானே அவர்களோட பேசி பேசி எங்களோட பிரச்சனையை தீர்த்து நாங்கள் ஓரளவில் தொழில் செய்து கொண்டிருந்தோம் நாங்கள். அப்போ இன்றைக்கு தமிழ் கடத்தொழில் அமைச்சர், இப்போ இதுக்கு முதல் தமிழ் அவர் ஒரு தமிழன் கடத்தொழில் அமைச்சராக இருந்தவர், அவர்கள் வந்த பிறகுதான் எங்களது கடல் வளங்கள் உண்மையாக சூறையாடப்பட்டது, சட்டவிரோதமான தொழில்களுக்கு ஊக்குவிக்கப்பட்டது. ஏனென்று சொன்னால் சிங்கள அமைச்சர்கள் இருக்க வரும் வரையும் இப்படியாக்கத்த ஒரு சட்டவிரோதமான தொழில்கள் இங்கேயும் ஊக்குவிக்கப்படவும் இல்லை, நடைமுறையிலையும் இல்லை. அடுத்தது வந்து அவர்களோட நாங்கள் கலைச்சி பேசி ஏதோ நாங்கள் ஓரளவில் தானே நிம்மதியாக தொழில் செய்யக்கூடிய ஒரு நிலைமை இருந்தது. என்றைக்கு கடத்தொழில் அமைச்சர் தமிழராக ஒருத்தர் வந்தாரோ அண்டையில் இருந்தார் எங்களுக்கு இவ்வளவு பாதிப்பும் வந்தது. அதே போல திருப்பியும் இப்போ ஒரு கடத்தொழில் அமைச்சர் தமிழராகத்தான் வந்திருக்கிறார். அவர் முதல் வந்து முதல் வந்து முதல் இருந்த கடத்தொழில் தமிழ் அமைச்சர் மாதிரி இவர் அதுக்குரிய சட்டங்களையும் நடவடிக்கைகளையும் பார்த்து அதுக்குரிய ஊழல் நடவடிக்கைகளை கையில் எடுத்து எங்களை இந்த பிரச்சனைகளை தீர்க்க முன்வர வேணும். ஏனென்று சொன்னால் முதல் இருந்த தமிழ் அமைச்சரோ அல்லது முதல் இருந்த அரசாங்கம் மாதிரி இல்லாமல் இப்போ இன்றைக்கு நீங்கள் இன்றைக்கு நீங்கள் வந்து மக்களை வந்து சந்தித்து இன்றைக்கு மக்கள் மத்தியில் வந்திருக்கிறீர்கள், இன்றைக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். அதே மாதிரி இன்றைக்கு கடத்தொழிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து உடனடியாக இந்த சட்டவிரோத தொழில்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும். அல்லது முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் தமிழ் அமைச்சர் மாதிரி நீங்களும் இல்லாமல் எங்கள் இந்த மக்கள் இந்த மக்கள் மத்தியில் நீங்களும் எங்கள் இந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஊற்ற ஒரு செயலாக உடனடியாக சில நடவடிக்கைகளை செய்ய வேணும் என்று சொல்லி தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். ஏனென்று சொன்னால் தம் முதல்வர் தமிழமைச்சர் எங்களை வந்து ஏமாற்றி எல்லாத்தையும் முடிஞ்சது. இப்போ நீங்களும் ஒரு தமிழமைச்சராக வந்திருக்கிறீர்கள், உங்களை நாங்கள் நம்பி இருக்கிறோம். ஏனென்று சொன்னால் அனுரகுமார திசாநாயக்கா ஜனாதிபதி இந்த தலைமையில் இன்றைக்கு மாற்ற மாற்றம் கொண்டு வரணும்னு சொல்லி மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வரையும் அவர் வந்த உடனே சில நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு இந்த கடத்தொழில் வந்து கடத்தொழில் விஷயங்களில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை, மாற்றங்கள் வரவும் இல்லை. இந்த மாற்றங்களை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சட்டவிரோதமான தொழிலில் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி அதை தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதை நீங்கள் எதிர்பார்ப்பீர்களாக இருந்தால் உண்மையின்படி நாங்கள் கடத்தொழில் மக்கள் உங்களுக்கு நாங்கள் உதவியாகவும் உங்கள் இந்த பின்னரத்திலே நிற்போம். அதை தவறும் பட்சத்தில் நீங்களும் தவறும் பட்சத்தில் நாங்களும் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் நாங்களும் ஒரு மாற்று நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு கட்டம் ஒன்று வரும். அதை தயவு செய்து இப்போ வந்த கடல் தொழில் அமைச்சர் தயவு செய்து எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து இதான் நடவடிக்கை எடுக்கணும். இன்றைக்கு இந்தியா இழுவப்படகு, நாங்கள் வந்து இந்தியா இழுவப்படகு தொப்புள் கொடி உறவுன்னு தான் சொல்கிறோம். இன்றைக்கு இந்த இந்தியா இழுவப்படகுக்கு முதல் வந்து எங்கட இடங்களில் இருக்கிற உள்ளூர் இழுவப்படகு முதல் களையோடும். நாங்கள் எங்கட இடத்துல இருக்கிற உள்ளூர் இழுவப்படகு அதுவும் சட்டவிரோதமான தொழில் அதுகளை வச்சுக்கொண்டு நாங்கள் இந்தியாவுக்காக கூட கத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாக்காரன் செய்கிறது அதை விட கேவலமான செயல். ஏனென்று சொன்னால் இந்தியாவுக்கு நான் இப்போ ஒரு ஒரு கிழமைக்கு முதலும் அறிக்கப்பட்டிருந்தேன். நான் இன்றைக்கு பதினெட்டு பத்தொன்பதாம் தேதியில் வந்து எங்கள் இந்தியாக்கள் இந்த வலைகளை எல்லாத்தையும் வெட்டி நாலு கிலோமீட்டருக்கு வந்து வலைகளை வெட்டிக்கிட்டு போயிட்டார்கள். அது சம்பந்தமாக நாங்கள் எல்லாருக்கும் நாங்கள் அறிவித்திருந்த நாங்கள் இன்றைக்கு வந்து அவர்கள் சட்டவிரோதமாக வந்து எங்களுடைய எல்லைக்குள்ளே வந்து எங்களுடைய கரைக்குள்ளே வந்து மீன் பிடிக்கல, எங்கட இலங்கை கடற்படை பிடிக்க போயக்கில்ல, அவர்களுக்கு சுடுதண்ணியால் ஊற்றுறது, அடுத்தது கரைக்கு போடுற தூள் அந்த மிளகாய் தூளை கரைச்சி அவர்களுக்கு ஊற்றுறது, இப்படியாக ஒருத்தர் கேவலமான வேலையை வந்து இந்த இழுவப்படியில் வார இழுவப்படையில் வார விசப்படையில் வார மீனவர்கள் செய்கிறார்கள். இன்றைக்கு வந்து அவைகளை வந்து பிடிபட்டும் இன்றைக்கு ஒரு பதினாலு நாள் சட்டத்திலேயோ அல்லது அடுத்த சட்டத்திலேயோ இன்றைக்கு விடுதலை செய்யப்படுது. ஆனால் உண்மையின்படி இவர் இப்படி செய்த ஆட்களுக்கு தான் இன்றைக்கு திருப்பி வழக்கு போட்டிருக்கு. சுடுதண்ணியால் ஊத்துறாக்கள், அடுத்தது கரைக்கு போடுற மிளகாய் தூளை கரைச்சி ஊத்துறாங்களுக்கு நடவடிக்கை போட்டிருக்கு. இப்படியா நாங்கள் இப்போ தொப்புள் கொடி உறவுன்னு சொல்கிறோம். இப்படியாக இந்த கேவலமான வேலையை செய்கிறார் இந்த இழுவமடி விசப்படைகார். இன்றைக்கு இழுவமடி விசப்பட எல்லாத்தையும் செய்து கொண்டு பிறகு அங்கே ஒரு பொய்யான வசனம், நாங்கள் எங்களுடைய எல்லைக்கு தான் தொழில் பார்க்கிறோம், எங்களுடைய எல்லைக்கு தான் நாங்கள் தொழில் பார்க்கிறோம், எங்களை வந்து வில்லண்டமான முறையில் வந்து இலங்கை கடற்படை பிடிக்குது கைது செய்யுதுன்னு சொல்லி இது அப்பட்டமான போய் உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு அறிவிக்கப்பட்டிருக்கேன். நீங்கள் அப்படி என்று சொன்னால் உங்களோட கடற்படை அனுப்புங்கோ, உங்களை இந்த இழுவமடி உங்களோட உடைய விசப்படை இழுவமடி தொழிலாளர் எங்கே போய் தொழில் செய்கிறேன், எந்த எல்லைக்கு தொழில் செய்யணும்னு சொல்லி நீங்கள் கண்காணிக்கிறதுக்கு உங்களோட படையை அனுப்புங்கோ. ஏன்னா அது உங்களால் செய்ய முடியல. அவர்கள் வந்து பொய்யான வசனத்தை சொல்கிறாடி நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். அது தமிழ்நாட்டு கௌரவ முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா அவர்களும் சரி, மீன் வாரியத்துறை அமைச்சரும் சரி, நீங்கள் அதை நம்பிக்கொண்டான் இருக்கிறீர்கள். நாங்கள் தானே சொல்கிறோம், திருப்பி நீ கூட கடற்படை எங்கே அனுப்புங்கோ, இது எங்கே எங்கே இந்த எல்லையை தொலைச்சின்னு சொல்லி நீங்கள் உங்களால் பிடிக்க முடியும். நீங்கள் ஒரு உலகத்திலேயே எத்தனையோ வல்லரசான நாடு, மூன்று நாலாவது அஞ்சாவது வல்லரசு நாடுன்னு சொல்லி நீங்கள் பரதட்டி கொண்டிருக்கிறீர்கள். அப்போ ஏன் இதை உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியலை? இதுக்குரிய சட்டத்தை நடைமுறைப்படுத்த முடியலை. ஏற்கனவே உங்கள்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சட்டம் ஒன்று இருக்குது. பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டம் ஒன்று இருக்குது. அந்த சட்டத்தை ஏன் உங்களால் நடைமுறைப்படுத்த இல்லை? ஏன்னா டெல்லியில் இருக்குத்தானே, எடுத்து பாருங்க, தூசி தட்டி பாருங்க, எடுத்து பாருங்க, வரும். அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துங்கோ. அடுத்து நீங்கள் எல்லா பிடிகளையும் விட்டுக்கொண்டு இங்கே வந்து இலங்கை கடற்படை அதை செய்து இதை செய்து சொல்லி பொய்யான வசனங்களை பேசாதீங்க. தயவு செய்து இதுக்கு உடனடியாக நீங்கள் இந்தியா அந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். மீன்வளத்துறை அவர்கள் நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் இப்படியாக பிரச்சனைகள் வருது. உங்களோட கடற்படை என்ன செய்யுது? ஏன் உங்களோட கடற்படையை ரெண்டோ ரெண்டோ மூன்று கடற்படையை விட்டால் தெரியும் தானே இந்த படகுகள் எங்கே போகுது, தீவகத்துக்குள்ள எங்கே போகுது, இந்தியாவில் காங்கேசன்துறை பருத்தித்துறை கடலுக்கு எங்கே வருது ரெண்டு ஏன் உங்களால் கண்காணிக்க முடியலை? அப்போ நீங்களும் அவைக்கு துணை போடுற மாதிரி தான் இருக்குது. நீங்கள் சேர்ந்து மூடி மறைத்து நீங்களும் அவைக்கு துணை போடுற மாதிரி தான் இருக்குது. இதுகளுக்குரிய நடவடிக்கைகள் நீங்கள் தான் எடுக்கணும். தயவு செய்து உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. இப்போ இன்றைக்கு எங்களது சமாசங்கள் சம்ம சம்மேளனங்கள் இன்றைக்கு எல்லாம் ஒரு புனரமைப்பு இல்லாமல் சரியான முறையில் ஒரு இயங்கு நிலை இல்லாமல் இன்றைக்கு சிதறடிக்கப்பட்டிருக்கு. அது முதல் இருந்த கடத்தொழில் அமைச்சர் தந்த நோக்கத்துக்காக சில விஷயங்களை செய்தார். அதுக்கு உத உதவி போனது வந்து ஏசி யாழ் மாவட்ட கூட்டுறவு உதவி ஆணையாளர். உதவி ஆணையாளர் ஏ ஒரு கடத்தொழில் அமைச்சரோட சேர்ந்து நின்று கொண்டு எங்களது சம்மேளன சமாசங்களை பிரித்து கூத்தாடி இன்றைக்கு ஒரு நியமனம் என்ற போர்வையில் அந்த கட்சி இந்த ஆக்களை போட்டு வச்சுக்கொண்டு இன்றைக்கு எந்த விதமான செயற்பாடும் இல்லாமல் இன்றைக்கு சம்மேளனம் சமாசங்கள் எல்லாம் சிதஞ்சு போய் ஒரு மக்களை கூட்டி சேர்த்து நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு கட்டத்தில் கிடக்கு. இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூ இருபத்தி மூன்றாம் ஆண்டு தை மாதம் நாங்கள் மூன்றாம் தேதி வெளியேறினாங்க சம்மேளனத்திலிருந்து. அதுவரையும் அந்த படகு சம்மேளனத்துக்குரிய பல நாட்களை ஆழ்கடல் மீன்பிடி படகு வந்து நாங்கள் ஒரு சம்பளத்துக்கு ஒரு ஆளை கொடுத்து மாதம் மூவாயிரம் ரூபா கொடுத்து அந்த படகுல வர தண்ணியை வெளியே அடித்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி எங்கள் இந்த பராமரிப்பில் இருந்தது. அதுக்கு பிறகு அந்த படகு இந்த நிலைமை என்னன்னு தெரியாது. இப்போ போய் பார்த்தால் அந்த படகு ஒத்தி கவுண்ட சரிந்தபடியே கிடக்கு. இதுக்கு வந்து ஏசி தான் பதில் சொல்ல வேணும். உண்மையின்படி கூட்டுறவு திணைக்கள உதவி ஆணையாளர் ஏசி வந்து இந்த படகுக்கு பதில் சொல்லி அது இந்த நட்டஈடு எல்லாம் ஏசி தான் கொடுக்கணும். ஏனென்று சொன்னால் ஒரு சம்மேளனத்தில் இருக்கிற ஆக்களை வெளியேற்றணும் என்று சொன்னால் உண்மையின்படி அதுக்கு ஒரு ஒரு ஜனநாயக முறைப்படி அதுக்கு ஒரு உண்மையாக கூட்டத்தை போட்டு புதிய நிர்வாகத்தை தெரிவு செய்து பழைய நிர்வாகத்தை பொறுப்பு ஏற்று அதுக்கு பிறகுதான் அந்த நிர்வாகம் இயங்கணும். எங்களுக்கு தெரியாமல் எங்களுக்கு சொல்லாமல் எங்களுக்கு தெரியாமல் சில கட்சி அரசியல் கட்சி இந்த சொல்ல கேட்டுக்கொண்டு நியமனத்தை போட்டு இன்றைக்கு எங்களை வெளியேற்றின ஏசி இன்றைக்கு இந்த படகுக்கு இவர் பதில் சொல்லி ஆகணும். ரெண்டு ரெண்டு கோடி ரூபா அந்த படகு இப்போதை இப்போதை விலைக்கு மூன்று கோடி வரும். அந்த படகு இந்த பெறுமதி வந்து இந்த ஏசி தான் கட்டணும். இந்த ஏசி தான் இதுக்குரிய பொறுப்பு. இதுக்குரிய நடவடிக்கை எல்லாம் வந்து எங்கள் இது வந்து யாழ் மாவட்ட கடத்தொழில் மக்கள் இந்த சொத்து, யாழ் மாவட்ட கடத்தொழில் மக்கள் இந்த சொத்து. இன்றைக்கு மக்கள் இந்த சொத்து இன்றைக்கு அனாதையாக போய் எங்கேயோ ஒரு இடத்துல சரிஞ்சபடி கிடக்குன்னு சொல்லி அங்கே மக்கள் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நான் இன்னும் போய் பார்க்கல, அங்கே உள்ள மக்கள் சொல்கிறார்கள், இப்படி இந்த படகு கிடந்து இந்த படகுல எல்லாரும் போகிறான் வாரான் ஏறான் இறங்குறான், என்ன செய்கிறாங்களோ தெரியல. இந்த படகு நாங்கள் அதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை. நாங்கள் ரெண்டாயிரத்தி மூன்று தை மாதம் மூன்றாம் தேதியோடு நாங்கள் வெளியேறிட்டோம். அதுக்கு பிறகு அது வந்து நாம் பொறுப்பு வந்து ஏசி தான், கூட்டுறவு திணைக்கள உதவியாளர் ஏசி தான் அதுக்கு பொறுப்பு என்று சொல்லியிருக்கிறோம். அப்போ இப்போ வந்த புதுசாக வந்த கடத்தொழில் அமைச்சர் இதுகளை கவனத்தில் எடுத்து இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து, அது ஏசியாக இருக்கலாம், நீர்வளத்துறை ஏடியாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இதுக்குரிய நடவடிக்கை எடுத்து உடனடியாக சங்கங்கள் சமாசங்கள் சங்கங்கள் சமாசங்கள் சம்மேளனங்களை உடனடியாக ஜனநாயக முறைப்படி தெரிவுகளை தெரிவு செய்து அவர்களை பலவாக இயங்குறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும் என்று சொல்லி திரு முதலாம் அந்த கடத்தொழில் அமைச்சர் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்றைக்கு எங்கள் இந்த அரசியல் எங்கே போய் நிற்கிறோன்னு சொல்லி எல்லா மக்களுக்கும் தெரியும். ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி தேர்தலில் ரெண்டு பழைய பல்கலைக்கழக மாணவர்களால் எங்கள் இந்த தமிழ் மக்களை ஒன்றிணைத்து ஒரு ஒரு குடையின் கீழ் நிறுத்தி நாங்கள் எங்களோட தமிழ் தேசியத்தை வளர்த்து எங்கள் இந்த தமிழற்ற பிரச்சனையை தீர்க்கணும் என்ற அடிப்படையில் தான் ஒன்று கூடி அதுக்கு ஒரு முடிவெடுத்து சங்கு சின்னம் ஒரு அதுக்கு ஒரு ஒரு ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு ஆளை நிறுத்தி ப. அரியநேந்திரன் அவர்களை நிறுத்தி அதுக்கு ஒரு சங்கு சின்னத்தை எடுத்து நாங்கள் அதில் ஓரளவுக்கு வெற்றி கண்டாங்க. யாழ் மாவட்டத்திலேயே ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட போட்டுகள் எடுத்தாங்க. மற்ற மாவட்டங்களில் பத்தாயிரம் பதினையாயிரம் ஐயாயிரம் மூவாயிரம் என்று சொல்லி ரெண்டு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி போட்டு எடுத்தாங்க. இன்றைக்கு அந்த சங்கு சின்னம் சில விசமிகளால் எங்கள் இந்த அந்த கூட்ட எங்கள் இந்த பொது கூட்டமைப்பிற்கு தான் எங்கள் தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பு நாங்கள் ஒன்றாக உருவாக்கின கூட்டமைப்புகளை ரெண்டு விசமிகள் ஏற்கனவே அந்த பரா சம்பந்தன் என்று சொல்லி சொல்லியிருக்கார். அதில் நிலாந்தனையும் ஜோதிலிங்கத்தையும் அவரை குறிப்பிட்டிருக்கிறார். இவர்கள் வந்துதான் இந்த பிரச்சனைக்கு முக்கிய இந்த சங்கம் கொடுக்கிற காரணமாக நாங்கள் இவர்கள் தான் தாங்கள் ஏற்கனவே இந்த யாப்பை திருத்தி யாப்பை திருத்தி நிலாந்தன் கையில் ஒப்படைச்சேன்னு சொல்லி அந்த பரா சம்பந்தன் சொல்லியிருக்கிறார். அதில் வந்து தாங்கள் ஜனாதிபதி தேர்தல் முடிய நாடாளுமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் முடிய மாகாண சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் முடிய உள்ளூராட்சி சபை தேர்தல் எல்லாத்திலையும் நாங்கள் போட்டியிட்டு நாங்கள் ஒன்று ஒன்று ஒரு தமிழர் முழுக்க ஒரு கிடையும் கூட நின்று நாங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி தாங்கள் அந்த யாப்பை திருத்தி கொடுத்ததாகவும் அந்த யாப்பை இவன் எங்கே எரிஞ்சாலும் சொன்னு தெரியலைன்னு சொன்ன மாதிரி ஒரு வசனம் ஒன்று அவர் மீடியாவில் கொடுத்துருக்கிறார். அதில் வாட்ஸ்அப்பில் போய்கொண்டே இருக்குது. அப்போ இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, இன்றைக்கு இந்த தமிழ் எங்களோட எங்களோட தமிழ் மக்களை ஒன்றிணைய விடாமல் இன்றைக்கு குழப்பி கூத்தாடுறார்களார். அதோடு சேர்ந்து இந்த அஞ்சாறு கட்சியும் சேர்ந்து அவையோட கதைச்சு பேசி அவை இந்த ஒத்துழைப்போட உண்மையான முறையில் அந்த சங்கம் தாங்கள் எடுத்து போட்டுனேன். தங்களோட கட்சிக்காக தாங்கள் சாங்கள் எடுத்துக்கொண்டு இன்றைக்கு என்னத்தை கண்ட நீங்கள்? நாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள், சங்குக்கு போட விட்டாலும் நாங்கள் அறிக்கையும் எடுத்துனாங்க. இன்றைக்கு என்னத்தை கண்ட நீங்கள்? இன்றைக்கு வடக்கு கிழக்கில் நானூற்றி சொச்ச அந்த கட்சிகளும் சுயேட்ச குழுக்களும் இன்றைக்கு என்னத்தை கண்ட நீங்கள்? என்ன செய்கிறீர்கள் இங்க? இனிமே தன்னும் உங்களுக்கு உண்மையின்படி இந்த தேர்தல் கேட்ட அனைவரும் தமிழ் மக்கள் முழு பேரும் ரோசம் மானம் சூடு சுரணம் உள்ள தமிழ் மக்கள் என்று சொன்னால் இப்ப வெறும் மாவீரர் தினத்தில் தன்னும் நீங்கள் விளக்கேற்க தேக்க சம்மதப்படுங்கோ. நாங்கள் எல்லாரும் ஒன்றிணைவோம், தமிழ் தேசியத்துக்காக நாங்கள் பாடுபடுவோம், எங்கள் இந்த பிரச்சனைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி தீர்வு காணுவோம் என்று சொல்லி எங்க ஏழும் என்று சொன்னால் அந்த மாவீரர் தின விளக்கேற்ற உரையில நீங்கள் அதில் ஒரு தே உடனடியாக நீங்கள் ஒரு அறிக்கை விடுங்கோ. நாங்கள் இனிமேல் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்க மாட்டோம், எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரு குடையங்களை நின்று எங்களை தமிழ் தேசியத்துக்காக நாங்கள் வந்து பாடுபடுவோம், தமிழ் தேசியத்துக்காக உழைப்போம். எங்களது எங்கள் இந்த விடுபட்ட இடங்கள் என்றாலும் சரி, தொழிற்சங்கங்கள் என்றாலும் சரி, தொழிற்சாலைகள் என்றாலும் சரி, எல்லாத்துக்கும் நாங்கள் நடவடிக்கை எடுத்து எங்கள் இந்த தமிழ் வடக்கு கிழக்கில் உள்ள இடங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பாதுகாத்து எங்கள் இந்த மக்களை சரியான முறையில் ஒரு சுபிட்சமான வாழ்றதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி உறுதி கூறி ஒரு முடிவெடுத்து நீங்கள் உடனடியாக வடக்கு கிழக்கில் ஒரு பொதுச்சபையை கூடி அந்த பொதுச்சபை ஊடாக ஒரு குழு ஒன்றை நியமித்து அந்த குழு ஊடாக இந்த எங்கள் இந்த வடக்கு கிழக்கில் என்னென்ன செய்யப்பட வேண்டும், எங்கெங்க இடங்கள் விடப்பட வேண்டும்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று எழுதி, சரியான முறையில் அறிக்கை ஒன்று எழுதி அதை வந்து ஜனாதிபதி ஊடாக போய் ஜனாதிபதியிட்ட கையெழுத்தி ஜனாதிபதி ஊடாக இந்த பிரச்சனையை தீர்க்கணும். ஆனால் அந்த பொதுச்சபை ஊடாக வர குழுவில் லஞ்சம் பண்ணுறவனோ வெளிநாட்டுகளுக்கு விலை போகிறவனோ அதுக்குள்ள வரக்கூடாது. ஏனென்று சொன்னால் இப்போவே க கள்ளரின் உடல் வேறு தான் எங்களோட சங்கம் இப்படி நாரடிச்சு இந்த எங்கட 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 தேசிய தமிழ் தேசியத்தை கூட இன்றைக்கு தமிழ் தேசியம் என்று கதைக்கிறாங்க. தமிழ் தேசியம் என்றால் என்னென்னு தெரியாமல் தான் கதைக்கிறாங்க. தமிழ் தேசியம் என்று சொன்னால் எல்லாரும் ஒன்றிணையோடு முதல் தம் வடக்கு கிழக்குல இலங்கையில் இருக்கிற தமிழில் எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு கூட எங்களை நின்று கொண்டு தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுறதான் தமிழ் தேசியம். நீங்கள் தனியாக தனியாக நின்று அங்கே சும்மா அங்கே போய் அங்கே இங்கே நக்கி போட்டு வந்து தமிழ் தேசியம் பற்றி கதையக்கூடாது. தமிழ் தேசியம் என்றால் ஒன்று சேரும். தமிழ் தேசியம் தமிழ் மக்களுக்காக நாங்கள் பாடுபடுறோம், தமிழ் தேசிய மக்களுக்காக நாங்கள் போராடுகிறோம். சும்மா ஒவ்வொரு இடத்துல போய் போராடுறோம். சரி, நீங்கள் இப்போ இன்றைக்கு விகாரைக்கு பின்னால் போராடுறீர்கள் சொன்னால் யாருக்கு அறிவிக்கிறீர்கள்? ஒவ்வொரு அமைப்புகள் இருக்குது, அந்த அமைப்புகள் அணுகி அந்த அமைப்பில் இருந்து ஆக்கள் எடுக்கும், ஒரு ஒன்றிணைந்து போராடுங்க. நீங்கள் தனியாக தனியாக நாலு சுலோகத்தை பிடிச்சி போட்டு நாங்கள் நான் பெரிய ஆக்கட்டு காட்டி கொடுத்தீங்க. இப்போ இன்றைக்கு என்ன நடந்தது உங்களுக்கு? எல்லாருக்கும் எல்லாருக்கும் என்ன நடந்தது? இன்றைக்கு சங்கு சின்னத்தில் ஒருத்தர் வந்து சங்கு சின்னத்தில் ஒருத்தர் வந்து உண்மையாக வன்னியில் வெட்டுட்டான்னு சொல்லி அதுவும் ஒரு கவலை எங்களுக்கு. ஆனால் இனிமே தன்னும் மாவீரர் நாளில் சபதமெடுங்கோ, மாவீரர் தினத்தில் அன்றைக்கு சபதமெடுங்கோ. அது ஒரு புண்ணியமான ஒரு தேசியமான நாள் இன்றைக்கு மாவீரர் தினம். இன்றைக்கு அதில் இருந்து ஒரு சபதத்தை எடுங்கோ. நாங்கள் எல்லாரும் தமிழ் மக்கள் எல்லாரும் ஒன்றிணைவோம், ஒன்றிணைந்து ஒரு குடையின் கீழே நின்று நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக பாடுபட்டு எங்கள் இந்த மக்கள் இந்த விடிவுக்காக பாடுபடுவோம். எங்கள் இந்த விடுபட்ட பிடிபட்ட நிலங்களை விடுவிப்போம், தொழிற்சாலைகளை அமைப்போம், இந்த தமிழ் மக்களுக்கு தேவையான எல்லாத்தையும் செய்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறதுக்குரிய இதை நீங்கள் எங்கள் இந்த மாவீரர் தினத்தில் நீங்கள் உண்மையின்படி சரியான ஒரு சூடு சுரண உள்ள தமிழன் தேசியத்தை பற்றி கேட்கிற தமிழன் என்று சொன்னால் ஒன்று சேர்ந்து ஒன்று தேசியத்தை பற்றி கதையுங்கோ. தனியாக தனியாக நின்று ஒன்று தேசியத்தை பற்றி ஒன்று உங்களால் ஒன்றுமே ஆட்ட முடியாது, கிழிக்கவும் முடியாது, உங்களால் ஒன்றுமே செய்யவும் முடியாது. இன்றைக்கு மக்கள் ஓரளவில் உங்களுக்கு பாடம் படிப்பிச்சிருக்கிறேன். இனிமே தண்ணி நீங்கள் திருந்த இல்லைன்னு சொன்னால் உங்களை இன்னும் பெரும் பெருங்காலத்தில் உங்களை இந்த நிறம் இடம் தெரியாமல் மக்கள் ஓட விட்டு கிளக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கு. இன்றைக்கே எத்தனை பேர் இன்றைக்கு மூக்காலையும் சிந்தி எல்லா தலையும் சிந்தி எல்லா பக்கத்தாலையும் சிந்தி கொண்டிருக்கு எல்லாருக்கும். இதுகளை எல்லாத்தையும் கவனத்தில் எடுத்து தயவு செய்து இனிமே தண்ணி இந்த மாவீரர் தினத்தில் நீங்கள் உறுதிமொழி எடுத்து எல்லாரும் வடக்கு கிழக்கு இலங்கையில் உள்ள தமிழர் எல்லாரும் ஒன்றிணைந்து நாங்கள் தமிழ் தேசியத்துக்காக பாடுபடுறதுக்கு ஒரு குடையின் கீழ் வந்து நான் சொன்னது மாதிரி ஒரு பொதுச்சபையை உருவாக்கி அதில் இந்த குழுவை உருவாக்கி அந்த குழு ஊடாக உடனே ஜனாதிபதிக்கு அறிக்கைகளை கொடுத்து இந்த இந்த பிரச்சனையெல்லாம் எங்களோட தமிழகத்தில் இந்த வடக்கு கிழக்கில் இருக்குது, உடனடியாக செய்ய வேணும், இது தீர்க்கப்படணும், இந்த இடம் விடுவிக்கப்படணும். இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, பலாலி மயிலிட்டி எல்லாம் ஒவ்வொரு தொழிலாளிகள் எங்கேயோ இருந்து கஷ்டப்படுறான், அவங்க இடம் விடுவிக்கப்படவில்லை. அந்த இடம் விடுவிக்கப்படுறதுக்கு யார் பாடுபடணும்? யார் எவர் காய்க்கிறான்? அப்போ ஒன்று சேர்ந்து நாங்கள் குரல் கொடுத்து ஒரு குடையும் கீழே போயிட்டால்தான் எங்களை சில சில காரியங்கள் சில சில விஷயங்களை பெறலாம். தயவு செய்து இதைத்தான் இனிமே தன்னும் இந்த மாவீரத்தோட தயவு செய்து எல்லாருக்கும் எல்லாரும் உறுதிமொழி கூறி உறுதிமொழி எடுத்து எல்லாரும் ஒன்றிணையணும் என்று சொல்லி தயவு செய்து நான் எல்லாருடையும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.